இன்னைக்கு யுகபாரதி 2000 பாட்டில் வந்து நிற்கிறார். எனக்கு மூணாவது பாட்டு எழுத வந்த யுகபாரதிக்கு எனக்கு தெரிந்த வரையில் சென்னையில் 3 வீடு இருக்கு. சரியா? இல்லை, அதுக்கப்புறம் இன்னொரு வீடு கூடி தான் மகிழ்ச்சி. நான் சொல்றது இந்த 20 ஆண்டு காலத்தில் நாங்கள் 2 பேருமே வெற்றி பெற்றவர்கள் எங்க நினைக்கிறோம்னா, 2 பேரும் ரொம்ப பிரமாதம் இருக்கும், 2 பேரும் நல்லா பணம் சம்பாதிச்சிருக்கோம், 2 பேரும் ஒழுக்கமான வகையில் பணம் சம்பாதிச்சிருக்கோம். அதை விட முக்கியம், ஒருவரிடம் ஒருவர் இத்தனை ஆண்டு காலத்தில் கடன் கேட்காமல் வாழ்ந்திருக்கிறோம். எனக்கு ரொம்ப இனிய நண்பர்ல, என் பிரியத்து, என் அன்புக்காக, என்னுடைய நலனுக்காக இருக்கிறவர். என் முகம் கொண்டா அவருக்கு தெரியும், என்னோட பணம் இல்லைன்னா அவருக்கு தெரியும், வேணுமான்னு கேட்டிருக்க கூடும். அவர் இல்லாமல் இருந்தால் நான் கேட்டிருக்க கூடும். அது இப்படி ஒரு வாய்ப்பை, அப்படி ஒரு கொடுமையை காலம் எங்களுக்கு செய்யாம 2 பேரும் ரொம்ப சிறப்பாக இருப்பது இருக்குல்ல, அதுதான் எங்கள் 2 பேருடைய பெரிய வெற்றி. நான் எப்பொழுதுமே யோசிப்பேன். இந்த புத்தகத்துல ஒரு கலித்தொகை பாட்டை சொல்லி பொருளீட்டுவதற்காக வீட்டை விட்டு வெளியே போற கணவன் மனைவி கிட்ட சொல்வதாக யுகபாரதி சொல்றாரு, செல்வம் இல்லையே அறமோ வீடோ இல்லை, இது வேணும்னா நமக்கு செல்வம் வேணும், அதனால போகணும் அப்படின்னு. அப்படி பணம் ஈட்டுவது ரொம்ப முக்கியம். உங்க எல்லாருக்கும் திரும்ப திரும்ப எல்லார்ட்டையும் சொல்லுவேன், பணம் சம்பாதிப்பது முக்கியம். எவனாவது ஒருத்தன் பணம் சம்பாதிக்கலாம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னான்னா அவன் ஃபோன் நம்பரை கான்டாக்ட்ல டெலிட் பண்ணிடுங்க, அவனோட பழக்கம் வச்சுக்காதீங்க. இங்க பணம் மட்டும்தான் நீங்க நேர்மையாக இருக்கிற வாழ்வை வெல்ல செய்யும். பணம் இல்லைன்னா உங்களை சண்டையில முத முதல் என்ன சொல்லுவான்னா, அவன் கிடக்கான் வெறும் பயம்பான். சண்டைக்கு போகாமே உங்களை தோக்கடிச்சிருவான். அந்த எண்ணமே உங்களை அறுத்துரும் இல்லையா? வள்ளுவர் அதனாலதான் செய்க பொருளைங்கிறார். செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃகு அதனில் கூறியதில். பணம் சம்பாரிச்சிரு, உன் எதிரியை ஒழிக்கிற ஆயுதம் அதை விட கூர்மையானது ஒன்றும் இல்லை அப்படின்னு. யுகபாரதியால ஏன் இன்னைக்கு மேல் கணக்கு எழுத முடியுது அப்படின்னா, சினிமாவில் பணம் சம்பாதித்ததால் எழுத முடிகிறது. தியாகராஜ குமாரராஜன் சொன்னார் இல்லையா, 14 புத்தகம், 10 கவிதை தொகுப்பு, இதெல்லாம் எப்படிங்க போட்டாரு? உங்களுக்கு எழுதின பாட்டில் தான். நீங்க சொன்னீங்க இல்லையா, அது உங்களுடைய மேன்மை. அவர் கேட்ட பணத்துல நான் 6ல ஒரு பங்கு தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னது உங்களுடைய மேன்மை. ஆனா அந்த 6ல ஒரு பங்கு பணம் இல்லாம சாகடிச்ச வரலாறு தான் எழுத்தாளர்களுக்கு நமக்கு இருக்க வரலாறு. புதிய பித்தனுக்கு ஒரு இருமல் வாழ்ந்து காசு இருந்திருந்தா இன்னொரு 15 நாள் வாழ்ந்திருப்பான் இல்லையா? அப்ப நம்ம பணம் சம்பாதிச்சு ரொம்ப முக்கியம். பணம் சம்பாதித்த பிறகு இதை போன்ற புத்தகங்கள் போடும் மனம் வாய்ப்பது ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம், அதை தடை சொல்லாம சிரிச்ச முகத்தோட உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்க பொண்டாட்டியும் பிள்ளையும் முக்கியம் இல்லையா? நான் யுகபாரதியை பத்தி பேசும் பொழுதெல்லாம் ஓரக்கண்ணில் யுகபாரதி மனைவியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். மகிழ்றாங்க நம்ம மாமா எப்பேற்பட்டவர், அவங்களுக்கு தெரியாது இந்த புத்தக கணக்கெல்லாம்.
சரிதானே? அப்ப இப்படியான ஒரு விஷயம், ஒரு வேலையை யுகபாரதி அவர்கள் தொடர்ந்து இத்தனை இனிய நண்பர்கள் சூழ செய்து கொண்டிருக்கிறார் என்பது பெரிய மகிழ்ச்சி. யுகபாரதி பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் எப்ப அலுவலகம் வந்தாலும் ஒரு தம்பியை கூட்டு வருவார். அந்த தம்பி அடுத்த வரும்போது வேற ஒருத்தர் இருப்பார். அப்ப யாரோ ஒருவரை தனக்கு இணக்கமானவனாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு இணக்கமானவனாக இருக்கணும் இல்லையா? இருந்து அப்படி நிறைய தம்பிகள் கைவரப்பெற்ற யுகபாரதி அவர் சொல்றாரு, அப்படி இருந்ததுக்கு காரணம் நான் அறிவுமதிக்கு தம்பியா இருந்தது. அப்படி அறிவுமதி ஆக்கணும். அப்ப நம்ம எதை கற்றோமோ எவரிடம் பழகினோமோ அவரை போல ஒரு வாழ்வு தான் வாழணும்னு ஆசைக்கிறோம், நினைக்கிறோம் இல்லையா? மிக சிறந்த பெற்றோர்களும் மிகச்சிறந்த நண்பர்களும் மிகச்சிறந்த அண்ணன்களும் மிகச்சிறந்த மனைவியும்.